அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்வுகளின் முதல் நிகழ்வாக நூல் அரும்புகள் இனிதே துவங்க இருக்கின்றது. முதலில் இந்த நிகழ்வில் பங்கு பெற வந்துள்ள குழந்தைகளுக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்தி வரவேற்போம். இன்றைய நூல் அரும்புகள் நிகழ்வில் நூல் விமர்சனம் செய்திட முதலாவதாக செல்வி ச. மதுஸ்ரீ அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மதுஸ்ரீ. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். மாசாத்தியார் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு முதல் ஆசிரியர். ஒரு டீச்சர் கையில் ஒரு புத்தகத்தை எடுத்துக்கிட்டு சாலையில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்கள ஒரு கூட்டமே வந்து வழிமறித்து திட்டுச்சு. அதெல்லாம் அவங்க கண்டுக்காமல் அவங்க பாட்டுக்கு விலகி நடந்து போயிட்டுருக்காங்க. தெருமுனையில் வளையும் போது அவங்களுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. அவங்க மேலே சாணியை கரைச்சி ஊற்றுனாங்க. டீச்சர் ரொம்ப அதிர்ச்சி ஆனாங்க. கோவத்தை வெளிக்காட்டாமல் அவங்க பாட்டு நடந்து போயிட்டு இருந்தாங்க. கல்வெட்டெல்லாம் எரிஞ்சாங்க. அவங்க பக்கத்தில் வந்து விழுந்தது. இன்னும் வேக வேகமாக நடந்து போனாங்க. அவங்க போக வேண்டிய இடமும் வந்தது. அது ஒரு சிறிய பள்ளிக்கூடம். அங்கே போய் அவங்க கையில் இருந்த புத்தகத்தை வைத்துவிட்டு அவங்க புடவையில் இருந்த சாணியை தண்ணீர் ஊற்றி கழுவினாங்க. வேறு புடவை எடுத்து கட்டினாங்க. தினமும் இப்படித்தான் நடக்கும். அதுக்காகவே இன்னொரு புடவை எடுத்துகிட்டு தான் வருவாங்க. புத்தகத்தை எடுத்துக்கிட்டு அந்த மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இத்தனை சிரமங்களையும் தாண்டி அவங்க பாடம் நடத்த வர வேண்டுமா? யார் அந்த டீச்சர்? அவங்க தான் சாவித்ரிபாய் பூலே, இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர். பெண்களுக்கான கல்வியை முதல் முதலில் ஆரம்பித்து வைத்தவர். அவங்க பணியை பாராட்டி அன்றைய ஆங்கிலேய அரசு அவங்களுக்கு ஆசிரியர் விருது தந்து பாராட்டியவர். 150 வருடங்களுக்கு முன்பே பெண் கல்வியை தொடங்கி வைத்தவர். மகிழா சேவா மண்டலம் என்ற ஒரு திட்டத்தையும் அவங்க தான் ஆரம்பித்து வைத்தார். கணவனை இழந்த பெண்களுக்கு மொட்டையடிக்கக்கூடாது என்று போராடியவர். இப்படி பல சாதனைகள் செய்த நம் சாவித்ரிபாய் பூலே இந்த கதையிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சாதிக்கணும்னு ஒன்று நினச்சிட்டா அது எவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்கள் எது வந்தாலும் சோர்வடையாமல் நம்ம சாதிச்சு காட்ட வேண்டும். கல்வி தான் நமக்கான ஒரு ஆயுதம். சுதந்திரமாக வாழ கல்வி மட்டும்தான் அவசியம். நன்றி.
அடுத்ததாக மதன் பாலா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Good morning to all. I read to the interest of Mother Teresa and to inspire her lifestyle. My topic is about Mother Teresa. The author was Subhojit Sanyal. The publisher was Om Kids. Birth. Mother Teresa was born in Macedonia on 26th August 1910. Her parents, Nicola and Rana. Nicola was an entrepreneurship and deeply involved in politics. They were all devout Catholics. In the service of poor, Mother Teresa abandoned the shelter. Shelter. Mother Teresa was Mother Teresa was abandoned the shelter. என்ன பண்ணனே தெரியல. In the praise of Mother Teresa on 5th September 9, 2010, U.S. Postal Service issued a postage stamp in the appreciation of Mother Teresa. Moral of your story: A loss to humanity, a loss to entire humanity of the world.
அடுத்ததாக பிரேம் மித்ரா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரேமுத்ரான். இன்னைக்கு நான் இந்த கதையை பார்த்து சுட்டி ஈசா குட்டி கதைகள் இது உடன்பாடை பார்த்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது சிங்கம் வந்து கடலோரத்தில் காசு வாங்கிட்டு இருந்துச்சான். அப்போ கடல் பக்கத்தில் திமிங்கலம் வந்து தலையை மேலே எட்டி பார்த்துச்சான். அப்போ தான் திமிங்கலம் கேட்டுச்சான், நம்ம ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவோமா சரின்னு சொன்னாங்களா. சிங்கம் சரின்னு சொல்லிச்சான். அப்போ உனக்கு ஒரு உதவி தான் நான் வருவேன், எனக்கு ஒரு உதவினா நீ வரணும்னு. அப்போ தான் சிங்கத்தை ஒரு காட்டு எருமை துரத்துக்கிட்டு இருந்துச்சான். அப்போ இது சிங்கம் வந்து சிங்கம் வந்து இது திமிங்கலத்தை வந்து அழைத்தான். அப்போ திமிங்கலம் வரலையாம். அதனால் சொல்லிச்சான், சிங்கம் வந்து சொல்லிச்சான், நீ ஒரு துரோகின்னு. அதுக்கப்புறம் திமிர் பிடிச்ச சேவல். இது ஒரு தோட்டத்தில் ரெண்டு சேவல் அலைஞ்சிக்கிட்டு இது தோட்டத்தில் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சாம். அப்போ வந்து ஒரு குப்பை தட்டியை வந்து பார்த்துச்சான் ரெண்டு சேவலும். அப்போ தான் சொல்லிச்சாங்க, இது யாருக்கு சொந்தம்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்களாம். இப்போ தோற்று போன சேவல் வந்து மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிச்சான். ஜெயிச்சு போன சேவல் வந்து கூரைக்கு மேலே ஏறி நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்லிச்சான். அப்போ வந்து இது மேலே சுற்றிக்கிட்டு இருந்த கழுகு வந்து கீழே வந்து ஜெயிச்ச இது கூரைக்கு மேலே இருந்த சேவலை வந்து அப்படியே அடித்து தூக்கிட்டு போயிடுச்சான். அப்போ மரத்துக்கு முன்னாடி ஒளிஞ்ச சேவல் ரொம்ப நாள் இருந்துச்சான். இது கூரைக்கு மேலே இருந்துச்சு, அது அழிஞ்சு போயிடுச்சான். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக அம்பேத்கர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்திருக்கிற தலைப்பு வந்து ஹென்றி போர் முனைக்கு சென்ற சிறுவன். இதோட நூலாசிரியர் வந்து ஸ்டீஃபன் கிரேன், தமிழில் மொழிபெயர்த்தவர் வந்து ஆயிஷா ரா நடராஜன். இந்த கதையோட கதாநாயகன் வந்து ஹென்றி. அவன் வந்து ஒரு பண்ணையில் வேலை பார்த்து வறுமையினால் போர் முனைக்கு சென்றிருக்கான். போர் அப்படின்றது வந்து ரெண்டு பெரியவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற பிரச்சனைகளை பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இறக்குறது தான் போர். எந்த போரும் மக்களுக்காக நடைபெறுறது. நன்றி.
நூல் விமர்சனம் செய்த குழந்தைகளுக்கு நற்சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்குதல். முதலாவதாக மதஸ்ரீ அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக மதன்பாலா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக பிரேமித்ரா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக அம்பேத்கர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த நூல் அரும்புகள் நிகழ்வில் பங்கு பெற்ற குழந்தைகளுக்கு நன்றிகள்.